அன்பர்களுக்கு வணக்கம். வாஸ்து புருஷன் என்பவர் யார், அவரால் என்னென்ன நன்மைகள் உண்டு என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். வாஸ்து என்பது ஒரு ஆண் தெய்வத்தின் பெயர். மனையை வாங்கும் பொழுது நன்றாக கவனித்து வாங்காமல் நம்முடைய பொருளையும் பணத்தையும் இழந்து நாம் சிரமப்படக்கூடாது என்று சில தகவல்கள் நூல்களில் பதித்துள்ளனர் நம் முன்னோர்கள். முதலில் அடிப்படை தகவல் தெரிந்து கொள்ள வேண்டும். சிவபெருமான் அந்தகாசுரனுடன் போர் புரிந்து வெற்றியடைந்தார். அப்பொழுது சிவபெருமானின் நெற்றியில் உள்ள வியர்வைகள் ஒன்று சேர்ந்து பூமியில் விழுந்தன. அதிலிருந்து ஒரு பூதம் பயங்கர தோற்றத்துடன் வெளிவந்தது. அந்த பூதத்துக்கு மிகவும் பசியாக இருந்ததால் அங்கே போரின் கீழே விழுந்த அனைத்தையும் உண்டது. அப்பொழுது அந்த பூதத்துக்கு பசி தீரவில்லை. அதனால் அந்த பூதம் சிவனை நோக்கி தவம் செய்ய ஆரம்பித்தது. தவத்தை மெச்சிய சிவபெருமான் உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். அதற்கு இந்த பூமி முழுவதையும் நான் எனது கண்காணிப்பில் வைத்திருக்க வேண்டும் என்று கேட்டது. அழிக்கும் சக்தியும் எனக்கு வேண்டும் என்று கேட்டு பெற்றது. இதை கவனித்த பிரம்மா மற்றும் தேவர்கள் அனைவரும் சேர்ந்து அந்த பூதத்தை குப்புற தள்ளிவிட்டனர். குப்புற விழுந்தவுடன் அனைவரும் அந்த பூதத்தின் மேலே உட்கார்ந்து கொண்டு அதை எழுந்திருக்க விடாமல் செய்தனர். அந்த பூதம் எனக்கு பசிக்கிறது என்றது. அதற்கு பிரம்மா சொன்னார், பூமியில் செய்யும் வைவஸ்தய ஹோமத்தில் கொடுக்கப்படும் பொருட்களை நீ உண்டுகொள். மேலும் பூமியில் வீடு கட்டுபவர்கள் உனக்கு ஹோமம் செய்வார்கள், வாஸ்து பூஜை செய்வார்கள், அதை நீ சாப்பிட்டுக்கொள் என்றார். பிரம்மாவும் தேவர்களும் அவருக்கு வாஸ்து புருஷன் என்று பெயரிட்டனர். இதைப்போல மனிதனின் காலடியை வைத்துதான் அன்று மனைக்கணிதம் சொல்லப்பட்டது. இவரை பற்றி மற்றொரு கதையும் இருக்குது. நாம் வாழப்போகும் வீட்டை உயிரற்ற ஜடப்பொருளாக கருதாமல் உயிர் சக்தியாக பாவித்து வாஸ்து புருஷன் எனும் குறியீடாக எழுதப்பட்டதே வாஸ்து சாஸ்திரம். வாஸ்து புருஷன் என்கின்றவர் ஆதிகாலத்தில் பிரபஞ்சம் உருவான போது தோன்றிய பெரும் பூதம். பிரம்மன் உலகத்தை படைத்த போது நிலத்தையும் ஆகாயத்தையும் ஒரு சேர வியாபித்து கொண்டு வடகிழக்கில் தலையையும் தென்மேற்கில் காலையும் வைத்து கொண்டு குப்புற கிடந்தபடி தோன்றியவர். ஐம்பூதங்களையும் தன்னகத்தே கொண்டு பெரும் பூதமென உறங்கிக் கொண்டிருந்த வாஸ்து பகவானை கண்டு நடுநடுங்கி போன பிரம்மனும் தேவர்களும் அவரை எழுந்திருக்க விடாதபடி அப்படியே குப்புற கிடந்த நிலையிலேயே அழுத்தி கொண்டிருந்தார்கள். வாஸ்து பகவான் அப்படியே உறங்கத் தொடங்கி விடுவார். அப்பொழுது யார் யார் எந்தெந்த பகுதியை பிடித்து அழுத்தி கொண்டிருந்தார்களோ அவரவர் அந்தந்த பகுதிகளுக்கு அதிபதியானார்கள். பிரம்மனாலும் தேவர்களாலும் உறங்க வைக்கப்பட்ட வாஸ்து புருஷன் வருடத்தில் 8 நாட்கள் தான் கண் விழிப்பார். அந்த நாட்களிலும் 1.5 மணி நேரம்தான் விழித்திருப்பார். அவர் விழித்திருக்கும் 1.5 மணி நேரத்தில் கடைசி 36 நிமிடங்கள் மட்டுமே பூமி பூஜை செய்வதற்கு ஏற்ற நேரம். வாஸ்து புருஷன் கண் விழித்து உணவு உண்டு தாம்பூலம் தரிக்கும் நேரம் இது. இந்த நேரத்தில் மனை பூஜையை தொடங்கி முடித்தால் மனை சிறப்பாக அமையும். மற்ற நேரத்தில் பூஜை செய்யக்கூடாது என்கின்றனர். வீட்டை கட்டிப்பார் கல்யாணம் பண்ணிப்பார்னு சொல்லுவாங்க. வீடு கட்டுறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. கையில் பணமே வச்சுருந்தாலும் அவங்களுக்கு வீடு கட்டுற யோகம் வராது. கையில் சில பேருக்கு பணமே இருக்காது. கடனை வாங்கி கூட வீட்டை முடிச்சிடுவாங்க. சில பேர் வீட்டை கட்ட தொடங்கும்போது எல்லாம் சுபமாகவே இருக்கும். ஆனால் பாதி போக போக அவங்களால அந்த வீட்டை கட்டி முடிக்க முடியாத சூழ்நிலை உண்டாகும். மாதந்தோறும் வரும் இந்த வாஸ்து நாளை பார்த்து நம்ம வீடு கட்டினோன்னா, மனப்பூஜை போட்டோன்னா நமக்கு வர பிரச்சனைகள் வராதுன்னு சொல்கிறாங்க பெரியவங்க. நம்மில் பல பேருக்கு வீடு கட்டணும், வீடு வாங்கணுன்ற ஆசை இருக்கும். யாருக்கெல்லாம் வீடு கட்டணும், வீடு வாங்கணுன்ற ஆசை இருக்கோ அவரவர் எண்ணியபடியே எண்ணங்கள் நிறைவேறட்டும். பிற உயிர்களையும் தம்முயிர் போல் நேசிப்போம். பெரியோரிடத்தில் மரியாதையாக நடந்து கொள்வோம். குழந்தைகளிடம் அன்போடு இருப்போம். நல்லதையே நினைப்போம். தம்மால் முயன்ற உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். நல்லதையே நினைப்போம். நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.